அதிமுக எடப்பாடி தலைமையில் தான் செயல்பட போகிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஓபிஎஸ்ஐ சேர்த்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்விகளையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு கட்சி தொடர்ந்து தோல்வியை சந்திக்கும் போது ரெண்டா மூணா பிரிஞ்சு கிடக்கும் போது எல்லாரும் ஒன்று சேரணுன்றது இயற்கையாக வரக்கூடிய குரல். சசிகலா பார்த்தீங்கன்னா அவங்க இன்றைக்கு வந்து ஒரு தனிநபராகத்தான் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நான் ஒதுங்கிக் கொள்கிறேன்னு அவங்க சொன்னப்பே அவங்க அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
அவர்கள்
ஒரு டிஸ்குவாலிஃபைடு பாலிட்டிஷியன்.
ஓபிஎஸ்ஐ சேர்த்துக் கொள்ளும் எண்ணம் ஒருபோதும் கிடையாது.
அவருடைய பிடிவாதம் தொடருமேயானால் அதிமுகவுக்குள் எடப்பாடி தனிமைப்படுத்தப்படுவார், அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஓபிஎஸ் பிரிஞ்சு போனப்போ அவர் கூட பெரிய அளவில் யாரும் போகல.
போல
பட் எடப்பாடி தனிமைப்படுத்தப்பட்டால் அவருடன் சிலர் போவார்கள். அப்போ கட்சி ரெண்டா உடையும். Luckiest chief minister in Tamil Nadu history வந்து ஸ்டாலின் தான். எம்ஜிஆருக்கு ஒரு வலுவான அரசியல் எதிரி இருந்தார் கலைஞர் கருணாநிதி. கலைஞர் கருணாநிதிக்கு ஒரு வலுவான அரசியல் எதிரி இருந்தார், அது எம்ஜிஆர். ஜெயலலிதாவுக்கு வலிமையான அரசியல் எதிரி கலைஞர் கருணாநிதி. கலைஞர் கருணாநிதிக்கு வலிமையான அரசியல் எதிரி ஜெயலலிதா. எடப்பாடி பழனிசாமிக்கு வலிமையான அரசியல் எதிரி ஸ்டாலின். ஆனால் ஸ்டாலினுக்கு
கிட்டத்தட்ட நீங்க சொல்ற வந்து ஒரு எப்படி ஒரு என்டிஏ கவர்மெண்ட் கம்யூன் கூட்டணிக்கு எதிராக ஒரு இந்தியா கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியாக வந்ததோ
அதே மாதிரி தான் அங்கே வந்து மோடிக்கு எதிராக வந்த மாதிரி இங்கே ஸ்டாலினுக்கு எதிராக இவங்க ஒரு பிளாக்கை ஃபார்ம் பண்ணாங்கன்னா டஃப் ஃபைட் இருக்கும். இந்த கண்டிஷன் தொடர்ந்ததுன்னா எழுதி வச்சுக்கோங்க, இப்போ இருக்க கூட்டணி தொடர்ந்ததுன்னா விஜயும் வந்துடுறாரு. ஃபைவ் கார்னர் ஃபைட்னா இரநூறு சீட் ஈஸியாக திமுக கூட்டணி அடிக்கும். ஒரு வலுவான எதிர்க்கட்சி ஒரு ஜனநாயகத்திற்கு மிக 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 அவசியமானது. ஒரு அரசாங்கம் நல்ல அரசாங்கமாக நல்லரசாக இருப்பதற்கு நல்லரசை வழிநடத்தக்கூடிய ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், ஆனால் எதிர்க்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம். தமிழகத்துடைய எதிர்க்கட்சி, தமிழகத்துடைய மிக அதிக தொண்டர்களை கொண்ட கட்சி அப்படின்லாம் சொல்லப்படக்கூடிய அதிமுக இன்று பரிதாபமான நிலையில் இருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஒரு எதிர்க்கட்சியாக அவர்கள் சரியாக செயல்படவில்லை பல நேரங்களிங்கிற விமர்சனங்களை நாமளுமே முன் வச்சிருக்கோம் சார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக வேணும் அப்படிங்கிறது தொண்டர்களுடைய முழக்கமாக இருக்கு அப்படின்னு ஒரு குழுவினர், இல்லை தேவையில்லை பிரிந்தவர்கள் பிரியட்டும் அப்படின்னு அதிமுகவுடைய இன்னொரு குழு. இப்போ ஏறக்குறைய எடப்பாடி அவர்களுடைய கழுத்தை நெரிக்கிறார்கள் சீனியர் அமைச்சர்கள் அப்படிங்கிற ஒரு செய்திகள்லாம் தொடர்ந்த வண்ணம் இருக்கு. அதிமுக எடப்பாடி தலைமையில் தான் செயல்பட போகிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஓபிஎஸ்ஐ சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்விகளையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே அதிமுகவில் முதல்ல என்னதான் நடக்குது சார்?
அதான் அந்த ஆறு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் S P Velumani, Thangamani, Sengottaiyan, C V Shanmugam, Natham Viswanathan, K P Anbazhagan இவர்கள் வந்து எடப்பாடியிடம் கடந்த வாரம் வலியுறுத்தி இருக்கிறார்கள், கட்சி ஒன்றுபட வேண்டும். இந்த ஒன்றுபட வேண்டும்னா அதோட அர்த்தம் வந்து ஓபிஎஸ் அவருடைய ஆதரவாளர்களை சேர்த்துக்கொள்வது தான். சசிகலாவை பற்றி இருக்கிறதா எனக்கு தெரியல. தினகரன் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார், அவங்க தினகரனை வலியுறுத்துறாங்களான்னு தெரியல. ஆகவே ஓபிஎஸ் இஷ்யூ தான் மெயின் இஷ்யூ. அதை அவர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார் எடப்பாடி. இதுதான் பிரச்சனை. எத்தனை நாளைக்கு எடப்பாடியால் இதை இந்த ப்ரெஷரை தாங்க முடியும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த குரல் வலுவடைந்து கொண்டிருக்கிறது அதிமுகவுக்குள்ள. ஒன்றுபடணுன்றது வந்து ஒரு நியாயமான குரல், புரிந்து கொள்ளக்கூடிய குரல், அது இயற்கையில் வரக்கூடிய குரல். ஒரு கட்சி தொடர்ந்து தோல்வியை சந்திக்கும் போது ரெண்டா மூணாக பிரிஞ்சு கிடக்கும்போது எல்லாரும் ஒன்று சேரணுன்றது இயற்கையாக வரக்கூடிய குரல்.
அதுவும் அவர்களுடைய பிரதான எதிரி இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்துட்ட சூழ்நிலையில் ஒன்றுபடலைன்னா இருபத்தாறு வாஷ் அவுட். இருபத்தாறில் மறுபடியும் திமுக வந்ததுன்னா அண்ணா திமுக ஃபினிஷ்டு. இந்த புரிதல் வந்து அண்ணா திமுகவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தொண்டர்களுக்கு இருக்குது. அதற்காக அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. இப்போ பிரச்சனை வந்து எடப்பாடி அவர் எத்தனை நாளைக்கு இதை வந்து இந்த ப்ரெஷரை தாங்குவார், வேணான்னு சொல்லுவார். நீங்கள் வந்து வேணான்னு சொல்கிறீங்கன்னா மக்களுக்கு நீங்கள் கட்சியை வெற்றி பாதையில் அழைத்து செல்லணும். நீங்கள் கட்சியை தோற்றுக்கிட்டே நீங்கள் பார்த்து நீங்கள் உங்கள் தலைமையில் கட்சி தொடர் தோல்வியை சந்திக்கும் போது நீங்கள் உங்களுக்கு எந்த கருத்தில் நீங்கள் உறுதியாக இருக்கீங்களோ அதுக்கு மாற்று கருத்துக்கள் வரும்போது ரொம்ப நாள் உங்களால் அதை ரெசிஸ்ட் பண்ண முடியாது.
தொடர் தோல்விகள் அதுவும்.
அதுதான் இப்போ நடக்குது. ஆகவே நீண்ட நாட்கள் எடப்பாடியால் இந்த அழுத்தத்தை தாங்க முடியாது என்று தான் நான் கருதுகிறேன்.
இப்போ அவர்கள் ஓபிஎஸ்ஐ மட்டும் இணைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மட்டும்தான் குறிவைக்கிறார்களா, இல்லை பிரிந்து போன சசிகலா, டிடிவி அதை அப்படி எடுத்துக்கலாம்?
எனக்கு தெரிஞ்சு சசிகலா இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். Because Sasikala பார்த்தீங்கன்னா அவங்க இன்றைக்கு வந்து ஒரு தனிநபராகத்தான் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நான் ஒதுங்கிக் கொள்கிறேன்னு அவங்க சொன்னப்பே அவங்க அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
அவர்கள்
இன்னொன்று, அவர்கள் வந்து ஒரு டிஸ்குவாலிஃபைடு பாலிட்டிஷியன். அவர் சசிகலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி வரையில் தேர்தலில் போட்டி போட முடியாது. அவர் இருபத்தொன்று ஜனவரியில் நீதிம சிறையிலிருந்து வெளியில் வந்தார். நான்காண்டு கால சிறை தண்டனை அனுபவித்து விட்டு ஆறு ஆண்டுகள் அதற்கு பிறகு அவர் தேர்தலில் போட்டி போட முடியாது. Disqualification continues. அப்போ எப்படி அவர் வந்து இருபத்தாறு தேர்தலில் போட்டி போட முடியும்? என்னோட அவருடைய செல்வாக்கு என்பது அது கடந்த காலத்தின் கரிய நிழல்.
சரிதான்,
சசிகலா என்பவர் வந்து கடந்த காலத்தின் கரிய நிழல். அவர் ஒரு காலத்தில் செல்வாக்குடன் இருந்தார், இன்றைக்கு இல்லை. இது இந்த யதார்த்தத்தை அவர் சசிகலா அவர்கள் புரிந்து கொள்ள மறுக்கிறார். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க டினையல் மோடுன்னு. சசிகலாவோட அரசியலில் அவருடைய தங் அக்கா அக்காள் மகன் தினகரனுக்கே உடன்பாடு இல்லையே. தன்னுடைய மகன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவரையே கன்வின்ஸ் பண்ண முடியாது சசிகலா. அதிமுக தொண்டனை எப்படி கன்வின்ஸ் பண்ணுவார்? அதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த ஒற்றுமை வேண்டும் என்று பேசக்கூடியவர்கள் எனக்கு தெரிந்து சசிகலாவை சொல்லவில்லை. அவர்கள் சொல்வது ஓபிஎஸ் அண்டு அவங்க டீம். இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்ட வாரியாக அவர் ஆலோசனை கூட்டம் நடத்துகிறார். தஞ்சாவூர் கூட்டத்தில் வைத்தியலிங்கத்தை சேர்த்துக்கணும்னு சொல்லும்போது, ஏன்னா ஓபிஎஸ் கூட போயிட்டு நீங்கள் தனியாக நிற்கிறாரு அங்கேருந்து வெளியில் வந்து, அதை எடப்பாடி ஆதரவாளர்கள் எதிர்க்கிறாங்க. இது தப்பு இல்லையா? எல்லாரும் ஒரு காலத்தில் ஒன்றா தானே இருந்தீங்க.
ஒண்ணுதான்.
அண்ணானப்பட்ட ஜெயலலிதா ஜானகி அம்மாவோட கூட இருந்தவங்க எண்பத்தெட்டு பூரா ஜெயலலிதாவை குடியரசுத் தலைவர் ஆட்சியில் தமிழகம் இருக்கும்பொழுது ஜெயலலிதாவை எவ்வளவு அவலமாக பேசினார்களோ அந்த கால முடிஞ்சு எண்பத்தொம்போதில் கலைஞர் வந்தோடனே ஜானகி அம்மா அரசியலேருந்து விலகினோடனே எல்லாரையும் ஒன்று சேர்த்துக்கணும்னு சொன்னப்போ சேர்த்துக்கிட்டாங்க.
அனைவரும்
தன்னை மிக கடுமையாக விமர்சனம் செய்தவர்களை, இன்னும் சொல்லப்போனால் ஜானகி அணியிலிருந்து ஜெயலலிதாவை விமர்சனம் செய்தவர்களைப் போல திமுக காரர்கள் கூட ஜெயலலிதாவை அவ்வளவு கேவலமாக விமர்சனம் செய்தது கிடையாது. அவர்களை சேர்த்து கொண்டவர் ஜெயலலிதா. அப்படி இருக்கும்போது இப்போ என்ன பெரிய தப்பு நடந்துச்சு? எடப்பாடி வந்து இவ்வளவு தூரம் வன்மத்தை காட்டுறார். ஓபிஎஸ் வந்து மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர். ஜெயலலிதா ஒவ்வொரு தடவை ஜெயிலுக்கு போகும்போதும் அவர் தான் சிஎம்மாக இருப்பார்.
கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர், முக்கியமான தொண்டர், உங்களுக்கு வந்து சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறது, சி ஒன்றா இருக்கணும்னு சொல்கிறது தப்பா? பிரிஞ்சு கிடக்கிறதால உங்களுக்கு எதிரி தானே லாபம் அடைகிறான்.
ஆமாம்
உங்கள் பொது எதிரி யாருன்னு புரிஞ்சுதுன்னா உங்களுக்கு இந்த சிக்கல் வராது. I think அவர் எடப்பாடி வந்து தன்னை ஒரு ஜெயலலிதாவை கருதி கொள்கிறார், அதுதான் பிரச்சனையே.
சார், இப்போ எடப்பாடி அவர்கள் கடந்த பல முறை பேட்டிகளில் சொல்லியிருக்காரு, ஓபிஎஸ்ஐ டைரக்டாகவே சேர்த்து கொள்ளும் எண்ணம் ஒருபோதும் கிடையாது அப்படின்னு இருக்காரு. ஆனால் இப்போ சீனியர் அமைச்சர்கள் எல்லாரும் கொடுக்கக்கூடிய அழுத்தம் அப்படிங்கும் பொழுது எடப்பாடியோட மனநிலை மாறுகிறதாக எடுத்துக்கலாம், ஓபிஎஸ்ஐ சேர்க்கதாக எடுத்துக்கலாம். இப்போ மீண்டும் அடுத்த முறை ஒரு கூட்டணி விவகாரத்தில் இதே அழுத்தம் தொடருமானால் ஒரு ஒரு முறையும் எடப்பாடி தன்னுடைய முடிவிலிருந்து கீழிறங்க வேண்டிய தேவை வருமா?
இல்லைங்க, கண்டிப்பாக வருங்க. இதே மாதிரி அவர் பிடிவாதமாக இருக்க முடியாது. அவருடைய பிடிவாதம் தொடருமேயானால் அதிமுகவுக்குள் எடப்பாடி தனிமைப்படுத்தப்படுவார், அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஓபிஎஸ் பிரிஞ்சு போனப்போ அவர் கூட பெரிய அளவில் யாரும் போகல.
போல
பட் எடப்பாடி தனிமைப்படுத்தப்பட்டால் அவருடன் சிலர் போவார்கள். அப்போ கட்சி ரெண்டாக உடையும்,
ஆல்ரெடி ரெண்டா உடஞ்சு கிடக்கு, இன்னும் உடைந்தால்
இன்னும் உடையும், இன்னும் உடையும். அது திமுகவுக்கு தான் லாபம். சராசரி அதிமுக தொண்டனுக்கு இன்றைக்கி நிலைமை புரியுதுங்க, தங்களுடைய பொது எதிரி யார். அது எடப்பாடிக்கு புரியுதா அல்லது புரிஞ்சும் அவர் இப்படி இருக்காருன்னு தான் நமக்கு தெரியல. உங்கள் பொது உங்கள் எதிரி இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்துட்டான், ஞாபகம் வச்சுக்கோங்க. திமுகன்றது கலைஞருக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், the luckiest chief minister in Tamil Nadu history வந்து ஸ்டாலின் தான். மிகவும் அதிர்ஷ்டசாலியான முதலமைச்சர் தமிழக அரசியல் வரலாற்றில் மு க ஸ்டாலின் தான். ஏன்னா எம்ஜிஆருக்கு ஒரு வலுவான அரசியல் எதிரி இருந்தார் கலைஞர் கருணாநிதி. கலைஞர் கருணாநிதிக்கு ஒரு வலுவான அரசியல் எதிரி இருந்தார், அது எம்ஜிஆர். ஜெயலலிதாவுக்கு வலிமையான அரசியல் எதிரி கலைஞர் கருணாநிதி. கலைஞர் கருணாநிதிக்கு வலிமையான அரசியல் எதிரி ஜெயலலிதா. எடப்பாடி பழனிசாமிக்கு வலிமையான அரசியல் எதிரி ஸ்டாலின்.
ஸ்டாலினுக்கு
ஆனால் ஸ்டாலினுக்கு media total surrender, total surrender, complete surrender media. இந்த அதிர்ஷ்டம் ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞர் மூணு பேருக்குமே கிடையாது. இந்த அதிர்ஷ்டமும் மீடியா இவ்வளோ சரண்டராக எந்த முதலமைச்சர்கிட்டையும் இருந்தது கிடையாது. ஸோ ரெண்டு விதத்துலையும் அதிர்ஷ்டசாலி ஸ்டாலின். அப்போ இவரை எதிர்க்கணும்னா நீங்கள் எவ்வளவு வலுவுடன் இருக்கணும்.
இப்போ ஒன்றுபட்ட அதிமுகங்கிறதை தாண்டி இன்னும் ஒன்றுபட்ட ஒரு ஒரு அமைப்பாக இருந்தால் மட்டும்தான் திமுகவை எதிர்க்க முடியும் அப்படிங்கிறது.
எக்ஸாக்ட்லி. ஒரு ஜாயிண்ட் ஃப்ரண்ட் போட்டிங்கன்னா தான் பிஜேபி தவிர்த்த, பாஜக தவிர்த்த வலுவான கூட்டணியை அமைத்தீர்கள் என்றால் மட்டும்தான் நீங்கள் திமுகவை வீழ்த்த முடியும். இல்லைன்னா உங்களால் முடியாது. ரெண்டாவது, அதுக்கு முதல் தேவை ஒரு வலுவான கூட்டணியை அதிமுக தலைமையில தான் அமைக்க முடியும். அதுக்கு முதல்ல அதிமுக வலுவான கட்சியாக வரணும்.
இங்கே முதலுக்கே மோசமாக போன பிறகு நீ எங்கேருந்து கூட்டணி அமைக்கிறது? ஒரு வலுவான எதிர்க்கட்சி ஒரு ஜனநாயகத்திற்கு மிக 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 அவசியமானது. ஒரு அரசாங்கம் நல்ல அரசாங்கமாக நல்லரசாக இருப்பதற்கு அந்த நல்லரசை வழிநடத்தக்கூடிய ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், ஆனால் எதிர்க்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு நல்லரசு அமைவதற்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், ஆனால் எதிர்க்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. இங்கே தமிழ்நாட்டில் தான் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு. இந்த புரிதல் எடப்பாடிக்கு வேணுங்க.
அந்த எடப்பாடியோட அந்த ஆலோசனை கூட்டங்கள் இப்போ தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு சார். நான் இதற்கு முன்பு நடந்த கூட்டத்திலேயே அமைச்சர்களிடம் எடப்பாடி அவர்கள் ரொம்பவே கோபமாக, நீங்கள் வேலையே செய்யலை, எதிர்கட்சி அதாவது திமுக எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணாங்க, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணீங்கிறத ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாகவே அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நிறைய சண்டைகள் ஏற்பட்டதெல்லாம், கருத்து மோதல் ஏற்பட்டதெல்லாம் செய்திகள் வந்தது. அதை இன்னைக்கு உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் செல்லூர் ராஜு அவருடைய பேட்டி இருந்ததுன்னு பார்க்க முடியுது சார்.
என்ன சொன்னார் செல்லூர் ராஜு?
அவருடைய பேட்டியில் சொல்லியிருக்காரு, நாங்கள் ஒன்றும் ஜெயலலிதா அம்மையாரோ அல்லது எம்ஜிஆர் அவர்களோ கிடையாது, போய் நின்னோன மக்கள் வந்து எங்களை பார்த்தோன்னே ஓட்டு போடுறதற்கு கூவி கூவி ஓட்டு கேட்டோம், அவர்கள் போடலை, முழுக்க பம்பரமாக சுழன்று வேலை செஞ்சுருக்கோம், அவர்கள் போடலை, எதிர்கட்சி தான் வேலை செஞ்சாங்க, நாங்கள் செய்யலைங்கிறீங்களே அப்படிங்கிறத சொல்கிறார். அப்போ அது யார் சொன்னதாக எடுத்துக்க முடியும்?
ஏங்க, செல்லூர் ராஜு பல நேரங்களில் உண்மை தான் பேசுவார். அவர் யதார்த்தமாக பேசுவார், வெள்ளந்தியாக பேசுவார், கரெக்டாக தான் பேசியிருக்காரு. சி, மைனாரிட்டிஸ் பெரிய அளவில் விலகி போனாங்கன்றது உண்மை. பட் அதையும் தாண்டி அவங்க சிக்கல் இன்னைக்கு இருக்குது. வெறும் மைனாரிட்டிஸ் மட்டும் அவங்க பிரச்சனை கிடையாது. இன்னொன்று, எல்லா மைனாரிட்டிஸும் திமுக ஒன்றும் அப்படி க்யூவில் நின்று ஓட்டு போகிற போகிறதும் கிடையாது. நிச்சயமாக அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலலாம் நீங்கள் போகும்போது ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பாக இருக்கும். மைனாரிட்டிஸ் இஷ்யூ மட்டும் ஒரே இஷ்யூ கிடையாது அண்ணா திமுக. அதை தாண்டி அவங்க கீழே ஒர்க் பண்ண வேண்டியிருக்குது, நிறையா ஒர்க் பண்ண வேண்டியிருக்குது. இன்ஃபேக்ட் ஒன்றுபட்ட அண்ணா திமுகன்னு சொல்லும்போது டிடிவியோட ஒன்று அவங்க அலையன்ஸ் வச்சுக்கணும், இல்லை டிடிவியும் டிடிவியை உள்ளே இழுக்க முடியாது. அவர் வந்து தனியாக போயிட்டார்.
தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார்.
நான் சொன்ன மாதிரி காங்கிரஸும் சரத்பவாரும் எப்படி அலையன்ஸ் வச்சுக்கிறாங்களோ அந்த மாதிரி வந்து இவங்க அலையன்ஸ் வச்சுருக்கணும். ஏங்க, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் டிடிவியோட ஏடிஎம்கே அலையன்ஸ் வச்சுருந்தோன்னா இருபத்தி மூணு சீட்டில் கூட வருதுங்க. அது மெஜாரிட்டி இல்லைங்க டிஎம்கேக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு கதை தான். மைனாரிட்டி கவர்மெண்ட்டு தான் ஃபார்ம் ஆகி, மைனாரிட்டி டிஎம்கே கவர்மெண்ட் தான் ஃபார்ம் ஆகிருக்கும். இருபத்தி மூணு சீட்டு டிடிவியால் போச்சு ஏடிஎம்கேக்கு. இல்லைன்னா தொண்ணூறு சீட்டு, எண்பத்தொம்போது சீட்டு வருது. ஆகவே இந்த புரிதல் எல்லாருக்கும் வரணுங்க, சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்கும் வரணும். இல்லைன்னா அது ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை.
இப்போ அதே மாதிரி இந்த சிறுபான்மையினர் மக்கள் வந்து எங்களுக்கு முழுதாக ஆதரவு தரமாட்டுறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அந்த செல்லூர் ராஜு சொல்கிற வார்த்தைகளெல்லாம் கோர்வையாக பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு புலம்புற மனநிலை சார்.
அது
எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையோங்கிற ஒரு புலம்புற மனநிலை.
அதான் சொன்னேன், செல்லூர் ராஜு பல நேரங்களில் உண்மை பேசுவாருங்க. புலம்புறதுன்றது உண்மை தான். அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. அவரோட statement correct, Sellur Raju statement correct. Minorities A D M K விட்டு விலகி போயிட்டாங்க, அது அது உண்மைதான். அது அதை எப்படி அவங்க சரி பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
அதற்கு காரணம் என்னவா சார் பார்க்குறீங்க? கடந்த ஐ மீன் பெரிதளவிலான ஒரு சரிவை சந்திக்கிறாங்க இல்லையா?
அது பிஜேபியோட போனது தான். சரி, இந்தியாவிலே ஆன்டி மோடி சென்டிமெண்ட் மிக அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இங்கே போய் நீ பிஜேபியோட அலைன்ஸ் வச்சுன்னா எப்படி உனக்கு வந்து ஓட்டு விழும்?
அந்த தவறு அவர் வந்து செஞ்சார். கடைசி நேரத்தில் வெளியில் வந்தார், அதுக்குள்ளே காலம் கடந்து போயிருந்து. அஃப்கோர்ஸ் இது பார்லிமெண்ட் எலெக்ஷன், அசம்பிளி எலெக்ஷன், இதை வச்சு நம்ம முடிவு கட்ட முடியாது. பாஜகவை விட்டுட்டு ஏடிஎம்கே வந்து ஒரு மெகா அலையன்ஸை ஃபார்ம் பண்ணிச்சுன்னா டஃப் ஃபைட் இருக்கும்.
இப்போ நீங்கள் நீங்கள் கூறுவதை போல பார்த்தா இப்போ பாஜகவோடு அலைன்ஸ் போகக்கூடாது, ஒன்றுபட்ட அதிமுகவே இருக்க வேண்டும், அதில் டிடிவியுடன் இருக்கணும், பாமக தேமுதிக இது போன்ற ஒரு வலுவான கூட்டணி எதிர்பார்க்குறீங்களா?
மிக மிக வலுவான கூட்டணி. அது ஆட்சியையே பிடிக்கும், என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
ஆட்சியை பிடிக்கும் நம்புறீங்களா சார்?
ஆட்சியையே பிடிக்கும். பிஜேபியை விட்டு வெளியில் வரணும். தேமுதிக, பாமக மற்ற சிறிய கட்சிகள் இவங்களெல்லாம் ஒன்று சேர்த்துக்கணும். இன்ஃபேக்ட் நாம் தமிழரோடையும் சேரணும், அவர்களையும் வ வர வைக்கணும். அந்த அலையன்ஸ் டிடிவியோட அலையன்ஸ் இருக்கணும் கண்டிப்பாக. அதிமுக, டிடிவி, பாமக, தேமுதிக, நாம் தமிழர்.
கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிற வந்து ஒரு எப்படி ஒரு என்டிஏ கவர்மெண்ட் ஐ மீன் கூட்டணிக்கு எதிராக ஒரு இந்தியா கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியாக வந்ததோ,
அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் அங்கே வந்து மோடிக்கு எதிராக வந்த மாதிரி இங்கே ஸ்டாலினுக்கு எதிராக இவங்க ஒரு பிளாக்கை ஃபார்ம் பண்ணாங்கன்னா டஃப் ஃபைட் இருக்கும்,
இல்லை என்றால் திமுக இரநூறுக்கு மேலே
ஈஸியாக அடிச்சிடும். இந்த இந்த கண்டிஷன் தொடர்ந்ததுன்னா எழுதி வச்சுக்கோங்க, இப்போ இருக்க கூட்டணி தொடர்ந்ததுன்னா விஜயும் வந்துடுறாரு. அப்போ எப்படி இருக்கும்னா திமுக தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி, அதிமுக சொதப்பி கிடக்கும், பாமக, பிஜேபி, தமாக இவங்கெல்லாம் ஒரு அலையன்ஸு, சீமானு, விஜய் விஜய்னா ஃபைவ் கார்னர் ஃபைட்னா இரநூறு சீட் ஈஸியாக திமுக கூட்டணி அடிக்கும்.
ஒரு தனி விஜய்.
ஏற்கனவே ஸ்டாலின் வந்து மிஷன் டூ ஹண்ட்ரட்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம்,
அது சாத்தியப்படும். அது எது புரிதல் வேணும் எடப்பாடிக்கு.
இந்த நிலை தொடருமானால் அது சாத்தியப்படும்.
இந்த நிலை தொடருமானால் அது சாத்தியப்படும். ஆனால் சொன்ன மாதிரி அங்கே இந்தியா பிளாக் மாதிரி இங்கே ஒரு ஒரு வலுவான கூட்டணி இங்கே இவங்க உருவாக்குனாங்கன்னா அப்போ வந்து கண்டிப்பாக ஆன்டி இன்கம்பன்சி அஞ்சு வருஷம் பொறுத்து எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு இழக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அண்ட் ரிமெம்பர், டிஎம்கே வந்து எழுபத்தி ரெண்டு எம்ஜிஆர் அதிமுக ஆரம்பித்ததுக்கு பிறகு இந்த ஐம்பத்தி ரெண்டு வருஷத்தில் பேக் டு பேக் கவர்மெண்ட் வந்ததே கிடையாது. அதனால் ஒரு மெகா அலையன்ஸ் தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இருபத்தாறில் வந்து திமுகவுக்கு பெரும் சவாலாக அமைய முடியும். அதுக்கு முதல்ல அதிமுகக்குள்ளே இருக்க சுச்சுவேஷன் சரி செய்யப்படணும். இந்த புரிதல் இல்லாமல் அவர் தன்னை இன்னொரு ஜெயலலிதாவை நினச்சிக்கிட்டு செயல்பட்டார்னா ஃபினிஷ்டு.
இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து தன்னுடைய கர்வத்திலிருந்து சற்று கீழிறங்கினால் மட்டுமே அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த நிலையை பிடிக்கும் என்பது எடப்பாடி கையில் தான் இருக்கு.
எக்ஸாக்ட்லி இவர் நீங்கள் சொன்னது சரி.
ஓகே சார், அதை பொறுத்திருந்து பார்ப்போம் சார். அதிமுக என்ன முடிவை எடுக்கப் போகிறது, என்ன தலைமையை தேர்ந்தெடுக்கப் போகிறது என்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு, பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.